ஆக இப்ப தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு அசாதாரண சூழ்நிலையில் ரஜினி போன்றவர்கள் எல்லாம், ஏனென்றால் எந்தெந்த பகுதிகள் தேசிய எண்ணம் கொண்ட எல்லோரும் எங்களுக்கு ஒரு சக்தியாக செயல்பட்டால் தமிழகத்தில் ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை படைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்யும். 2016 எங்களது வெற்றிக்கு அது உறுதுணையாக இருக்கும்.
சப்போஸ் அவர் உங்க கட்சியில இணைந்தார்னா முதல்வர் வேட்பாளரை நீங்க அறிவிப்பீங்களா?
அதாவது அதெல்லாம் யூகங்கள். யூகங்களை வைத்து நான் பதில் சொல்ல முடியாது. எதை எடுத்தாலும் எங்களது மத்திய தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் அவரை போன்ற ஒரு தேசிய எண்ணம் கொண்டவர்கள் ஆதரவு தெரிவித்தால், ஏனென்றால் பிரபலமானவர்கள் தேசிய எண்ணம் கொண்டவர்கள் ஆதரவு தெரிவித்தால் இளைஞர்களின் ஆதரவு எங்களுக்கு இன்னும் அதிகமாக அபரிதமாக கிடைக்கும். ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்களுக்கு இளைஞர்களின் ஆதரவு இருக்கிறது. தமிழகத்தில் இப்பொழுதுதான் நாங்கள் வளர்ந்து வரும் சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த வளர்ந்து வரும் சக்திக்கு கூடுதல் சக்தியாக அவர்களெல்லாம் சேர்ந்தால் இது தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலுக்கு, ஒரு மாற்று அரசுக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அவர் வந்து ஒரு பதிவு செஞ்சிருக்காங்க, தமிழகத்திற்கு எந்த உதவியும் செய்யவில்லை, நீங்கள் வந்து அந்த கட்சியில் சேர்வது தவறு என்று ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
இல்லை, அதாவது ஒரு ஆதரவும் வரும், எதிர்ப்பும் வரும். நீங்கள் எதிர்ப்பை மட்டுமே இங்கே சொல்கிறீர்கள். அப்படி பார்த்தால் ஆதரவு எவ்வளவோ வருகிறது. என்னிடமே பல பேர் பரவாயில்லை, அவரை போன்றவர்கள் எங்களுக்கு ஆதரவு தந்தால் கட்சிக்கு நல்லது என்று எங்கள் கட்சியை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். ஆக இரண்டு கருத்தும் வரலாம். ஒரு கருத்தை மட்டுமே வைத்து மட்டுமே எந்த முடிவையும் எடுக்க முடியாது. ஆனால் தமிழகத்தில் ஒரு ஊழலற்ற ஆட்சி என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே தான் கொடுக்க முடியும் என்ற நிலையில் ரஜினி அவர்களிடம் ஆதரவை நாங்கள் கேட்போம்.